Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சு சூப்பரான ஒரு ரைஸ் க்ரீம் தாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இது கூடவே நைட்டில் அப்ளை பண்ணுற மாதிரி நைட் க்ரீமும் வந்து நான் அதோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னோட கலர் வந்து அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம், அதுக்கப்புறம் கரும்புள்ளிகள் இதெல்லாம் கூட மறையுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் இருக்குது பாருங்கள், அது சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கிற ஆலிவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்தால் கூட அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க, போதும். இப்போ இந்த மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கும். இதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டருங்க. ரோஸ் வாட்டர் சேர்த்து நம்ம இதை ஒரு க்ரீம் பதத்துக்கு ரெடி பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு நமக்கு ரோஸ் வாட்டர் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு இந்த க்ரீம் வந்து க்ரீமியாக கிடைக்கணுங்க, அந்த அளவுக்கு மட்டும் நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மூணு நாள் வரைக்குமே இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா அது வந்து வீணாக போயிருங்க. நீங்கள் ரோஸ் வாட்டருக்கு பதிலாக பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பால் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் உடனே வந்து அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கொஞ்சமான குவான்டிட்டியில் வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை நேரத்துலையோ இல்லை ஈவினிங் நேரத்துலையோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அதை வந்து அப்போ வந்து நீங்கள் இந்த க்ரீமை வந்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுத்துட்டு இது நல்லா காஞ்ச பிறகு நம்ம தண்ணியில் வந்து நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் இதை காய விட்டால் போதுங்க. அதுக்கு மேலே காய வைக்கணும்னு தேவையில்லை. இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் கலர் வந்து அதிகமாகிறத நீங்களே பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கருவளையம், கரும்புள்ளிகள் இதெல்லாம் கூட ரிமூவ் ஆகிரும். இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் அரிசி மாவு, கற்றாழை ஜெல், அப்புறம் ரோஸ் வாட்டர், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து கலர் அதிகப்படுத்துறதுக்கும் ஸ்கின்னை வந்து எப்போவுமே ஈரப்பதத்தோடு வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம கடைகள் வந்து அதிகமாக காசு கொடுத்து க்ரீம்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சு நம்மளே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரிசல்ட்டுமே வந்து சூப்பராக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம நைட்டில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ஜெல் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நமக்கு தேவைப்படுறது ரெண்டே பொருட்கள் தாங்க. ஃபஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிட்டா ஒரு ஜெல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இதை க்ரீம்னு சொல்கிறத விட ஜெல்லுன்னு கூட சொல்லலாம்.
இது மாதிரி இருக்குங்க. நல்லா க்ரீமியாக ஜெல் மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. வீணாகவே போகாது. நீங்கள் இதை கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணுங்க. தொடச்சிட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஜெல்லை அப்ளை பண்ணிவிட்டு தூங்க போயிடலாம். காலையில் எந்திரிச்சு நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம், அதாவது ஒரு தடவை நீங்கள் இதை ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது முக்கியமாக வந்து கருவளையம் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா இதை நீங்கள் தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. கருவளையம் வந்து இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போயிருங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது கூடவே நல்ல தூக்கம், மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றது இப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம பின்பற்றும் போது தாங்க நமக்கு ஃபுல்லாக ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டுமே செஞ்சால் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இது கூடவே எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடர்ந்து செய்யும் போது மட்டும்தான் நம்மளுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக வந்து ஹோம் ரெமடியை பொறுத்த வரைக்கும் உடனே ரிசல்ட் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின் கலர் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க் மிக்ஸ் வந்து நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதையுமே தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கின் கலர் வந்து அதிகப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் ஆப்பிள் அதை வந்து ஒன்று ஒன்று எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இது மூணுமே வந்து தனித்தனியாக துருவி ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா வெயிலில் காய வச்சுருக்கணுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நாள்லேயே இந்த மாதிரி நல்லாவே காஞ்சிருங்க. எனக்கு ரெண்டு நாள் தான் ஆச்சு. எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா காய விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மூணுத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாமும் ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து மிக்சியில் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாதாம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்க்காம சட்டியில் போட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபைன் பவுடர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால என்னால் ஃபைனாக பொடி பண்ண முடியல. நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டியில் ரெடி பண்ணிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிக்கலாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பவு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதுலேருந்து வந்து டெய்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே வந்து இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைனா சாதாரணமாக நார்மல் ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேருங்க, அது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதில் வந்து சூடான பாலை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம ஹெல்த்துக்கும் வந்து ரொம்பவே நல்லது. அதே சமயம் வந்து நம்ம ஸ்கின் கலரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. தினமும் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி குடிச்சிக்கலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கடைகளில் விற்கக்கூடிய ஹெல்த் பவுடர்லாம் வந்து நம்ம வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே சமயம் வந்து நம்ம ஸ்கின் கலர் அதிகப்படுத்துறதுக்கும் இது வந்து ஒரு வழியில் வகையில் ஹெல்ப் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.